எல்லாருக்கும் வணக்கம். ravimohanstudios லான்ச்சுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஈவெண்ட் என்னுடைய ஒரு ஃப்யூச்சருடைய கிளிம்ஸ் மாதிரி தான் நான் பார்க்குறேன். அண்ட் எங்களுடைய ஹோல் டீம் இந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ்ஸுக்கும் என்னுடைய ஃபேன்ஸுக்கும் செலிப்ரிட்டிஸ்க்கும் கெஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Welcome. And இது வந்துட்டு ஒன் ஆஃப் அ கைண்டாக இருக்க போது என்னென்ன நாங்கள் பண்ண போகிறோன்றத விஷுவலாகவும் காட்ட போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் ஆகும்னு நம்புகிறேன். We always believe in team work. So எங்கள் டீமுக்கு முதல்ல thanks. இந்த வருஷத்துலையா? இந்த வருஷத்தில் 2 படம் ஸ்டார்ட் பண்ணுறேன் சார். அந்த இன்ஃபர்மேஷனை இங்கேயே சொன்னால் சஸ்பென்ஸ் ஓப்பன் ஆகிடும். உள்ளே இருக்குது. Please please do come and watch. Thank you guys.
Hi everybody. Ravi sir, all the best, and as a human being, he's a very nice person. I know his father very well, and அவ்வளோ பழக்கம் இல்லைன்னா கூட we feel that we are one among the family. So I always wish him all the best, and I'll be there for him anytime, any moment. And I wish him all the best for the production house. Thank you.
இன்று தமிழகத்தில் ஒரு புதிய வரலாற்றை படைக்கக்கூடிய அளவுக்கு ரவிமோகன் அவர்கள் புதிய ஸ்டுடியோ திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடைபெறுவது கண்டு மலேசிய கலையுலகத்தின் சார்பில் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். I am very excited to be a part of this big film and yeah, very happy to be a part of it. Thank you.
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் இங்கே வந்ததுக்கு. புது ப்ராஜெக்ட், புது team. Fingers crossed everything will go amazing. And இந்த படத்துக்காக நீங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, ஏன்னா it's going to be amazing. Thank you so much.
అందరికీ నమస్కారం, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்த ப்ரெஸ்க்கும் மீடியாக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தமிழில் இது என்னோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது ரவி மோகன் சார் ஸ்டூடியோஸோட கொலாபரேட் பண்ணுறதுக்கு. ஸோ இவ்வளோ நாள் நீங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தீங்க என்னோடய ப்ராஜெக்ட்ஸ்க்கெல்லாம். ஸோ இப்போ கூட நீங்கள் அதே கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
Hi, hello, namaskar. First of all, I must say I'm a huge, huge, huge admirer of South Indian films. Always wanted to work in mainstream South films. I love the content and the character. Jayam Ravi is a big name in South industry. So a big production house, very talented director, bunch of talented artists and technicians. What else you can ask for? Let's hope for the best. Thank you so much.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஸ்பெஷல் ஈவெண்ட் ravimohanstudios சாரோட ஸ்டுடியோஸ் இன்னைக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனி இன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதை விட ரொம்ப ஹாப்பியான விஷயம், என் ஃப்ரெண்டு கார்த்திக் யோகியோட படமும் இன்னைக்கு பூஜையாக லான்ச் பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Happy to be part of this event. நான் ரவிமோகன் சாருக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் கார்த்திக் யோகிக்கும் எல்லாருக்கும் என்னோட விஷஸ் சொல்லிக்கிறேன். Thank you.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சார் வந்து முத வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்கு. சினிமா அடுத்தடுத்து வளர்றதுக்கு எல்லாருமே வந்து இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் தயாரிச்சா நல்லா இருக்கும்.
பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம், வணக்கம், வணக்கம். ஸோ நண்பருடைய ஒரு புதிய தொடக்கம் ravimohanstudios. So மனசார அவர் ரொம்ப நல்லா இருக்கணும். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு நபர். நான் ரவி எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக பிடிச்சி போயிடும். ஸோ அவர் நல்லா இருக்கணும், அவரோட புதிய தொடக்கம் பெரிய வெற்றி பெறணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். பொன்னியின் செல்வன் போது தான் நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசியிருக்கோம். ஆனாலும் வந்து அப்போ டைரக்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ அழகாக இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு ஆரம்பமாக இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவங்க டீம் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் மிச்சம் உள்ளே பேசுகிறேன். நன்றி.
ஹாய், நான் director Ashwath Marimuthu. First of all, Ravi சாருக்கு வந்து ஒரு பெரிய congratulations for starting a production. இது ஏன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் பண்ண போகுது, நிறைய டைரக்டர்ஸ், நிறைய டெக்னீஷியன்ஸ்க்கு இது ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்க போகுது. And Ravi sir is somebody who is been the, எப்படி சொல்கிறது, எல்லா ஃபேமிலிஸ் எல்லார் வீட்லேயும் போய் சேர்ந்த ஒரு actor. And he knows the, என்ன சொல்கிறது, the crux of the family and everything. So அவர் மாதிரி ஒருத்தர் வந்துட்டு கதை சூஸ் பண்ணி ப்ரொடக்ஷனில் இறங்கும் போது I think the films will have high entertainment value which reaches to all sector of audience அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் இவ்வளோ பெரிய இனிஷியேட்டிவ்க்கு வாழ்த்துக்கள். அண்ட் என் ஃப்ரெண்ட் கார்த்திக் யோகி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ரவி சாரோட ப்ரொடக்ஷனில் படம் பண்ணுறாரு. அவருக்காக தான் நான் மெயினாக வந்திருக்கேன். அண்ட் அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்து. Thanks.
Ravi மோகன் பிரதருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு பெரிய step from an actor turning into ப்ரொடியூசர்ன்றது. ஏன்னா இன்னைக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அவர் அனௌன்ஸ் பண்ண போறாரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர் நிறைய ஒரு பெரிய ஜேர்னி தாண்டி வந்திருக்காரு. Not only as an actor, அவங்க ஃபேமிலியில் அவங்க ப்ரொடக்ஷன் பார்த்துருக்காங்க, டைரக்ஷன் பார்த்துருக்காங்க, அப்புறம் ப்ளஸ் அவரே அசிஸ்டன்ட் டைரக்டரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு ஸ்டெப்புன்றது ஒரு பெரிய step. I just wishing him as a brother. ஏன்னா லாங் டைம் அசோசியேஷன், ரவி சாரோட நிறைய படங்கள் நான் வந்து பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த ஒரு ஜேர்னியில் அவர் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you and wishes to ravimohanstudios. God bless.
I wish ravimohanstudios all the best and all the love possible. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Jayam Ravi sir production first படம், நான் கதாநாயகனாக நடிக்கிறேன். அவருக்கும் அவரோட குடும்பத்தார் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
ரொம்ப பயங்கர ஹாப்பி that Ravi sir எப்போவுமே நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஆக்டராக இருந்திருக்காரு. நிறைய அவரோட ஒர்க்ஸ் ரொம்ப செலிப்ரேட் பண்ணப்பட்டிருக்கு. எனக்கு பர்சனலாக நிறைய சந்தோஷ் சுப்ரமணியம்லேருந்து, பேராண்மையிலேருந்து, அவரோட நிறைய தனி ஒருவன்லேருந்து நிறைய படங்கள் வந்து எனக்கு அவரோட பர்சனல் ஃபேவரட்ஸாக இருந்திருக்கு. அண்டு அவரோட ப்ரெசன்ஸ்லேருந்து he carries அவ்வளோ கிரேஸ் இருக்குது. இந்த புதிய அவதாரத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிறைய நல்ல திரைப்படங்களை வந்து அவரோட கம்பெனியில் எடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையும் நான் உண்மையாகவே மனசார ரொம்ப சந்தோஷப்படுறேன் அவரோட இந்த புதிய அவதாரத்துக்கு. Thank you.
Hi everyone, Sherif here. So Ravi Mohan sir studio வந்து இன்னைக்கு it's launch. So Ravi sir வந்து I work lot of films with him, like Romeo Juliet அந்த மாதிரி. So I'm very happy to be a part of this the next project also, Bro Code. So thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. We're all here for one man, Ravi மோகன் சாருக்காக. உண்மையிலே ஒரு பக்கம் வந்துட்டு ரவி சாருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கு ஒரு ரொம்ப ஒரு பேஷனட்டான ஒரு ப்ரொடியூசர் உள்ள வராரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் பெருமையும் இருக்கு. So I wish the entire team the very very best and looking forward to many many amazing films. Thank you.
Hi everyone, myself Aishwarya, and I'm really excited to be here in Chennai, and I hope that everyone will be enjoying the event, and all the best for everyone and for Ravi sir and the whole team, and I hope it will work out really well for all of us. Thank you so much.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஜெயம் ரவி அண்ணா வந்து எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா, இப்போ ரவிமோகன் அண்ணா எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா வந்து ஜெயம் படத்துலேருந்தே பிடிக்கும். The only one hero, ரொம்ப ஃபேமிலியோட அம்மா அப்பா வந்து நானே மிஸ் பண்ணாலும் அம்மா அப்பா மறக்காமல் படத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு எல்லா ஃபேமிலிஸையும் அட்ராக்ட் பண்ணுற லெவலுக்கு ஒரு யங் சாம் ஹீரோவாக இன்னைய வரைக்கும் ரொம்ப ரெஸ்பான்சிபிளான ஸ்கிரிப்ட்ஸை கொடுத்து எமோஷ்னல் அட்டாச்மெண்ட்டும் ஒரு ஃபேமிலி பாண்டிங் வச்சும் எப்பயுமே அதை கொடுத்துட்டே இருந்திருக்காரு. இப்போது அடுத்த கட்டமாக ரவிமோகன் ஸ்டூடியோஸ்ன்னு சொல்லி ஆரம்பித்து அவருக்கு பிடிச்ச நிறைய படங்களை பண்ண போகிறாரு. இது மிகப்பெரிய ஸ்டெப். வாழ்த்துக்கள்ண்ணா. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தொடர்ந்து இன்னும் நிறைய நல்ல படங்கள் கொடுக்கணும்னு சொல்லி ஆசை.
இன்றைக்கி வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனிகள் நடத்தக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு தனி மனிதனாக இருந்து அவர் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கின்றது ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு செலிப்ரிட்டியாக அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களையும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நடிகன் இன்றைக்கி வந்து சவுத் இந்தியா பூரா ரீச் ஆகிற மாதிரி, ஒரு ஹிந்தியெல்லாம் ரீச் ஆகிற மாதிரி ஒரு கம்பெனி, நிறையா படங்கள் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியாக அந்த ravimohanstudios வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணுறாரு. கண்டிப்பாக அவர் மனசில் என்ன ஒரு மோட்டிவில் அதை ஆரம்பிச்சிருக்காருன்னு எனக்கு ஒரு நண்பனாக தெரியும். அவர் வந்து சிறந்த அச்சீவ்மெண்ட்டுகள் இந்த ஸ்டுடியோஸ் மூலமாக பண்ணுவார். நிறைய நிறையா பிளான்ஸ் அவர்கிட்ட இருக்குது. நிறையா விஷனரி பர்சனாக இருக்கார். ஸோ அவரோட சர்வீஸ் இன்றைக்கி கண்டிப்பாக இண்டஸ்ட்ரிக்கு தேவை. நம்ம எல்லாருமே சேர்ந்து அவரை அரவணைத்து வரவேற்போம். அதான் நான் சொல்லுவேன். ஓகே.